மிகப்பெரிய ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேளுங்கள் என்ற அந்த மைய கருத்தை வைத்துக் கொண்டுதான் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய கருத்துக்களை கேட்டு உருவாக்கப்படும் இந்த தேர்தல் அறிக்கை தொடர்ந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகத்தான் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. அந்த வழியிலே இன்று இந்த செயலி, இந்த போர்ட்டல், ஒரு வலைதளம், வலைவாசல் என்று அழைக்கலாம். அந்த வலைவாசலை இன்று நாங்கள் தலைவர் நம்முடைய அண்ணன் அவர்களின் கைகளால் இன்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து இருக்கிறோம். இதுல மக்களுடைய சாதாரண மக்களுடைய கருத்துக்கள், ஏன்னா நீங்க எந்த குழுவிலையும் ஒரு உறுப்பினராகவோ இல்லைன்னா எதை சார்ந்து இருக்கக்கூடியவராக இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்க எதை தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த போர்ட்டல் வழியாக நீங்க பேசலாம், இல்லைன்னா அதில் டைப் பண்ணலாம், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பய அதில் பதிவிடலாம். அதை அந்த போர்ட்டலில் இருக்கக்கூடிய ஏஐ வழியாக எந்த இடத்துல இருந்து வரீங்க, என்ன மாதிரி கருத்து, உங்களுடைய கோரிக்கை என்ன, இவற்றை எல்லாம் பகிர்ந்து பார்த்து அதை எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸாக இந்த போர்ட்டல் வழங்கும். அதை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லான்ச் பண்ண இருக்காங்க. அவருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை இந்த குழுவின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். சுரேஷ் சம்பந்தன் அவர்களுக்கும் இதை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போது மாண்புமிகு திராவிட நாயகன் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வலைவாசல் எப்படி செயல்படும் என்ற ஒரு காணொலியை துவக்கி வைப்பார்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல மக்கள் பங்களிப்புடன் கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை அழைக்கிறது. உங்கள் ஆலோசனைகளை தெரிவிக்க தொலைபேசி பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு நான்கு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், வாட்ஸ்அப் ஒன்பது மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு இரண்டு நான்கு, மின்னஞ்சல் D M K manifesto twenty twenty six at D M K dot in, இணையதளம் W W W dot D M K dot in slash T A slash manifesto twenty twenty six, சமூக வலைதளங்கள் D M K manifesto twenty six, செயற்கை நுண்ணறிவு தளம் T N manifesto dot A I, Q R கோடை ஸ்கேன் செய்து உங்களது ஆலோசனைகளை தெரிவிக்கலாம். வாருங்கள், தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க உங்கள் நேரத்தை தாருங்கள். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
அடுத்ததாக இந்த திமுக தேர்தல் அறிக்கை பரிந்துரைகளுக்கான செயற்கை நுண்ணறிவு தளம் குறித்த விளக்க உரையை இணைய நண்பர் திரு சுரேஷ் சம்பந்தம் அவர்கள் இங்கே தருவார்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். முதலமைச்சர் அவர்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி. மேடமுக்கும் நன்றி. ஸோ இந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ முறையில் இதை உருவாக்கியிருக்கோம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னா T N manifesto dot I N Tamil Nadu வெல்லட்டும் அப்படிங்கிற அந்த கருத்துக்கு இணையாக இதை அமைச்சிருக்கோம். தமிழ்லையும் ஒர்க் ஆகும், அதே சமயத்தில் ஆங்கிலத்திலையும் பண்ண ஒர்க் பண்ண முடியும். இப்போ தமிழில் பண்ணணும்னா நீங்கள் தொடங்குங்கள் போட்டு, ஸோ நீங்கள் முதல்ல மூணு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு வந்து கருத்துக்களை சேர்க்கலாம், உங்கள் கருத்துக்களை பார்க்கலாம், அதே சமயத்தில் உங்களுடைய சோழ வேடங்களையும் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் கருத்துக்களை சேர்க்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து
ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்து எல்லாம் டேட்டா என்டர் பண்ண சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண மக்கள் அவங்க அன்றாட நடைமுறைப்படுத்தக்கூடிய தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ இல்லை தமிழும் இங்கிலீஷும் கலந்து பேசலாம். பேசினாங்கன்னா அது ஏன் என்ன பண்ணா அதை முழுசா உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து மேனிஃபெஸ்டோ பாயிண்டை கன்வெர்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுரும். அதை நாங்கள் எடுத்து கியூரேட் பண்ணி தயார்படுத்துவோம். சில பேரால வந்து வாய்ஸ் கொடுக்க முடியாதுன்ற பட்சத்தில் எழுதுறதுக்கு வசதியா டைப் அடிக்கிறதுக்கு வசதியாக கொடுத்துருக்கோம். சில சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, அலுவலகத்திலேருந்து இதை வந்து பயன்படுத்த நினைக்கிறவங்க பப்ளிக்காக வாய்ஸ் யூஸ் பண்ண முடியாது, அதனால இது கொடுத்துருக்கோம். மூணு அதே சமயத்தில் ஹேண்ட் ரைட்டிங்கும் பண்ணலாம். மூன்றாவதா இப்போ நிறைய இண்டஸ்ட்ரி அசோசியேஷன், இப்போ சிஐஐ, நாஸ்காம், லயன்ஸ் கிளப், அப்புறம் மகளிர்
நாஸ்காம், லயன்ஸ் கிளப், அப்புறம் மகளிர் சுய உதவி குழு, அவங்கெல்லாம் வந்து கோரிக்கைகளை வந்து ஒரு பெரிய லிஸ்ட் டாக்குமெண்ட் மாதிரி வச்சிருப்பாங்க. அவங்களே ஒன்று ஒன்றா என்டர் பண்ண சொல்ல நல்லா இருக்காது. அதுக்கு வந்து பிடிஎஃப் முறையில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணீங்கன்னா அதில் என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணி அதில் இமேஜஸ்லாம் சில சமயத்தில் இருக்கும், அதெல்லாம் எடுத்து அந்த டெக்ஸ்ட் மட்டும் எடுத்து கரெக்டாக மேனிஃபெஸ்டோ பாயிண்ட்லேருந்து அதுலேருந்து எடுத்து எங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி மூன்று முறைகள் கொடுத்துருக்கோம். இதில் வந்து தமிழில் கையால் எழுதி நீங்கள் ஃபோட்டோவில் ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ணீங்கன்னா கூட அது ஒர்க் ஆகும். அந்த அளவுக்கு வந்து மிக சிறப்பான முறையில் உலகத்திலேயே முதல் முறையாக மேனிஃபெஸ்டோவுக்கு ஏஐ பயன்படுத்தி முறையை பயன்படுத்திருக்கிறது நாம தான் அப்படிங்கிறத சொல்லி இதனுடைய வலைதளம் எண் T N manifesto dot A I. So T N manifesto dot A I. Thank you.
அடுத்ததாக நாம் அனைவரும் எதிர்பார்த்துக் கொள்வோம் கழக தலைவர் மாண்புமிகு இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் சார்பாக நன்றி உரை நல்க மாண்புமிகு முன்னாள்
மக்களிடம் செல்வோம். எங்கள் தலைவர் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கும் பணி, மக்களிடம் செல்வோம், மக்களுக்காக நிற்போம், மக்களுக்காக பாடுபடுவோம் என்ற வகையிலே மிக சிறப்பாக பணியாற்றி வருகிற, செயல்பட்டு வருகிற எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கைக்கு மக்களிடம் செல்லுங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிட்டு இந்த பணியை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். அவருக்கு இந்த குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகை தந்துள்ள கட்சியின் முன்னோடிகள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.